நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதை பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதியையும் அந்த லவ்வராக நடிக்கிறாங்களா ஆயிஷா, அவங்க ரெண்டு பேரும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து சொல்கிறாரு, என்னைய வந்து கண்டிப்பாக பாரதி லவ் பண்ணுறாங்க, அப்படி லவ் பண்ணுறது உண்மையாக இருந்தால் பாரு, எனக்கு இப்போ கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க, நான் எங்கே போயிருக்கேன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. அங்கிட்டு வந்து பாரதியை காட்டுறாங்க. பாரதி ஆஃபீஸில் உட்காந்து ஆதி எங்கே போயிருக்காரு, ஒருவேளை அந்த பொண்ணை பார்க்க போயிருப்பாரோ, அதை கன்ஃபார்ம் பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரி சும்மா கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிவிட்டு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, சொல்லுங்கள் பாரதி என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. இல்லை சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. இல்லை சார், அடுத்த வாரம் நமக்கு புது டெண்டர் வருதுல்ல, அதை கோடிங் பண்ணணும்ல, அதுக்காக தான் உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கலான்னு நினச்சேன். இன்றைக்கி நீங்கள் ஆஃபீஸில் தான் இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இன்றைக்கி அவுட்டிங் போயிட்டீங்க மீட்டிங் சொல்லிவிட்டு, அதனால தான் கால் பண்ணேன் சார் அப்படின்னு சொன்னோடனே, சரி பாரதி நான் பக்கத்தில் தான் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிட்டு வந்து ஆயிஷா வந்து ஆயிஷா இருக்காங்களா, அவங்க வந்து டார்லிங் என்ன என்னை பார்க்க வந்துட்டு நீங்கள் என்ன ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க பாரதி. சரி சரி ஆதி வந்து லவ்வரை தான் பார்க்க போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ண பிறகு பாரதி வந்து சொல்கிறாங்க, சரி பாரதி எனக்கு இங்கே கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நீங்கள் நான் ஒரு டூ ஹவர்ஸில் வந்துடுவேன், நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணி வைங்க, நான் வந்து கரெக்ஷன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம பாரதி. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு, பாருமே இப்போ வந்து நான் பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு சொல்லிட்டேன், ஆனால் எந்த ரெஸ்டாரண்ட்னு சொல்லலை, கண்டிப்பாக வந்து பாரதி வந்து என்னை வந்து தேடி வருவாங்க பாரு, நீ யார், உன்னை இப்போ உன்னை பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பா ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படியா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஆயிஷா கேட்குறாங்க. பாரு நான் சொல்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஆயிஷா கேட்குறாங்க, ஏன் ஆதி காலேஜில் உன்னை என்ன உன்னை அத்தனை பொண்ணுங்க விரட்டி விரட்டி லவ் பண்ணாங்க, அதை யாரையுமே லவ் பண்ணாமல் இங்கே வந்து பாரதி லவ் பண்ணுறியே, என்ன விஷயம், ஏன் பாரதிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அது எனக்கு என்னன்னு தெரில, ஆனால் பாரதி என்கிட்ட பேசும்போது அவங்க பக்கத்தில் இருக்கும்போது நான் ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே உணர்ச்சியாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிடுறாரு. அப்படியா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த பக்கம் வந்து ஆஃபீஸில் வந்து நம்ம லஞ்சுக்கு போயிருந்தாங்கல்ல லதாவும் கேசவும், அவங்க வந்துட்டாங்க. நம்ம பாரதி சொல்கிறாங்க, எப்படியா நம்ம வெளியில் போய் பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லாம் இருக்காங்கன்னு சொன்னாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் வந்து லதாவும் கேசவும் வந்துடுறாங்க. உடனே லதா வந்து கேட்காங்க, என்னடி மூஞ்சியே டல்லாக இருக்குது, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பாரதி சொல்கிறாங்க, எனக்கு வந்து இன்றைக்கி தலைவலியாக இருக்குடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், நான் மெடிக்கல் வரைக்கும் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், ஒர்க் பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க பாரதி. அதுக்கடுத்து வந்து நேராக அவங்க ஸ்கூட்டி எடுத்துகிட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு அலையிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டே அலையிறாங்க. எப்படி ஆதி கார்டு கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் தான் நிற்கும், நம்ம கண்டிப்பாக பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தேடி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் வந்து கார் நிற்கிது. அந்த காரை பார்த்தோன்னே இந்த இருக்குது ஆதி கார், கண்டிப்பாக உள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதவங்க உள்ளே போகிறாங்க. பார்த்தியா பாரதி வந்து என்னை தேடி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா கிட்ட வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க. உடனே அங்கே பாருன்னு சொன்னோடனே அவங்க பார்க்குறாங்க, தேடி வராங்க. சரி சரி பாரதி வந்து உன்னை பார்த்துடக்கூடாது, நீ வந்து த முடியை வச்சு எப்படியாவது கையை வச்சு உன் ஃபேஸை மட்டும் மறைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆயிஷாவும் ஏன்டா பார்த்தா பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ மற நான் சொல்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோன்னே ஆயிஷா வந்து முடிஞ்ச அளவுக்கு முடி கையை வச்செல்லாம் அவங்களோட ஃபேஸை மறைச்சிக்கிறாங்க. மறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு அப்படியே சைடில் ஆப்போசிட்டில் வந்து கொஞ்சம் சைடு ஆப்போசிட்டாக வந்து பாரதி உட்காந்துடுறாங்க. எப்படியும் அந்த பொண்ணோட ஃபேஸை பார்க்கணும், பார்த்துட்டு இந்த பொண்ணை பற்றி சாரதா அம்மாகிட்ட சொல்லிவிட்டு நம்மளோட வேலை நம்மளோட இதுலேருந்து கலண்டுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியல. அதுக்கடுத்து சரி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிளம்பிடுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம ஆயிஷாவும் ஆதியும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பாரதி வந்து நேராக சாரதா அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் சாரதா அம்மாவை பார்த்துட்டு சாரதா அம்மா கேட்குறாங்க, என்னம்மா பாரதி சாப்பிட்டியா, குழந்தையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ சாப்பிட்டேம்மா, தமிழ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து ஒரு வேலைக்காரம்மா வராங்க. அவங்க வந்து டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்காங்க. இந்தாங்கம்மா டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே பாரதி வந்து வேண்டாம்மா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பாரதி எடுத்துக்கோ பாரதி அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா சொல்லிடுறாங்க. அது சாரதாம்மா கேட்காங்க, பாரதி நான் சொன்ன விஷயம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா அதை பற்றி பேச தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பாரதி வந்து ஆ கண்டுபிடிச்சிட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து சொல்லுமா அந்த பொண்ணு எங்கே இருக்கா, அந்த பொண்ணு யார், அந்த பொண்ணை இப்போ போய் நான் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் பாரதி வந்து அமைதியாகவே இருக்காங்க. உடனே சொல்லுமா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா கேட்டோடனேயும் பாரதி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேங்க, அந்த பொண்ணு யாருன்னு சொல்லு, அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு என்னோடய நிலைமையும் அந்த பொண்ணுக்கு நான் எடுத்து சொல்லிவிட்டு நான் வந்து எப்படியாவது ஆதிக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும் ஸ்வேதா கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே வந்து இல்லைம்மா ஆதியும் அந்த பொண்ணும் ரொம்ப லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயுமே நம்ம சாரதா அம்மாவுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுது. உடனே அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாரதா அம்மா கேட்காங்க. இல்லை ஆதிக்கும் அந்த பொண்ணுக்குமே கல்யாணம் பண்ணி வச்சுருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கா சாரதா அம்மா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு நான் என்ன உனக்கு கொடுத்த வேலை என்னது, ஆதியோட லவ்வர் யார், அந்த பொண்ணு டீட்டெயில்ஸ் தானே உன்கிட்ட கேட்டேன், நீ அதை மட்டும் சொல்லு, தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, அது எனக்கு தெரியும் என் பையனுக்கு யார் கூட கல்யாணம் பண்ணணுன்ட்டு, இந்த வீட்டுக்கு மருமகன்னு ஒருத்தி இருந்தால் அது வந்து ஸ்வேதா தான், நீ வந்து இங்கே வந்து எதுவும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன் வேலையை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம பாரதிக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுது. சாரிம்மா என்னோடய தகுதி தெரியாமல் நான் வந்து பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ என்ன அந்த பொண்ணோட நீ வீட்டை காட்டுவியா காட்ட மாட்டியா அப்படிங்கிற மீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஆஃபீஸில் வந்து ஆதி வந்து ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம சா சாரி பாரதி வந்து வராங்க. சார் மே கம்மின் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆ உள்ளே வாங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உள்ளே வந்தோடனே அவராக புலம்புறாரு. அதாவது ஆதி வந்து நான் இல்லாதப்ப என் ரூம்குள்ளே யார்கிட்டையுமே கேட்காம வந்து என்னென்னமோ பண்ணுறீங்க, நான் இருக்கிறப்ப அப்படியே நல்லவங்க மாதிரி கேட்குறீங்க போல் அப்படின்னு சொன்னோடனே, சார் ஏதோ சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம பாரதி. இல்லை பாரதி நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி கேட்க சாரி ஆதி கேட்காங்க. உடனே இல்லை சார் புது டெண்டரில் அதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நைஸாக வந்து மொபைல் எடுக்காரு. மொபைல் எடுத்துகிட்டு பாஸ்வேர்டெலாம் போடுறாரு. பாரதி வந்து அந்த பாஸ்வேர்டை வந்து ஞா ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டு பாரதி நான் வந்து ஒரு மெயில் அனுப்பி உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறேன், அந்த மெயிலை போய் செக் பண்ணுங்கள், எதுவும் டவுட்னா என்கிட்ட வந்து கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க ஆதி. ஆ ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வெளியில் வந்து சந்தோஷமாக வர்றதை பார்த்துட்டு லதா என்னடி உள்ளே போயிட்டு சந்தோஷமாக வர அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி ஆதியோட பாஸ்வேர்டை எடுத்துட்டேன், எப்படியாவது அவர் ஃபோன் மட்டும் நமக்கு கிடச்சுன்னு வச்சுக்கோமே, அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லி சாரதாமாவையும் வர சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்த மீட் பண்ண சொல்லிவிட்டு நம்ம இந்த பிரச்சனையிலேருந்தே கலந்துக்கிறோம்டி, என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.